ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங் அமித்தோடைய கேப்டன்சியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முதல் நாள் இரவு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ யாருமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அன்வான்டாக எதுவும் பேசலை. ஏன்னா நாளைக்கு டாஸ்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை வந்து எப்படியாச்சும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதற்காக எல்லாரும் இன்னைக்கு தூங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அமித் வந்து சொல்லிட்டார், அவனை எவனாவது ஏதாவது பண்ணீங்கன்னா அவ்வளோதான்டா, என் கேப்டன்ஷிப் நீங்கள் பார்ப்பீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி முதல் நாள் அமித் வந்து எல்லாத்தையும் தூங்க சொல்லிட்டாரு. எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:15க்கே நான் ரெக்கார்ட் பண்ணும்போது டைம் இப்போது எல்லாரும் வந்து படுத்து தூங்கிட்டாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது சூப்பர், இதுதான் நமக்கு வேணும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் லைன் பண்ணி பண்ணிட்டார் அமித். அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். சரியா? ஆனால் நேற்று நைட் லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த ஒரு 2-3 விஷயம் இருக்குது. அதை நான் வந்து மொதல் இஷ்யூ ரொம்ப அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீனுடைய மைக் போட்டு பேசுகிற ஒரு விஷயம். மைக்கை போட்டு பேசினா பிரச்சனை கிடையாது. நம்ம பிக் பாஸ் கிட்டேயே பார்வதி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதாவது நான் மைக்கை வந்து ஒரு 30 மினிட்ஸ் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் என்னோட ஜோனில் இருந்துட்டு நான் வந்துடுவேன் பிக் பாஸ், எனக்கு அதை மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவங்க ஜோனுக்கு வந்து கொடுக்கவே இல்லை. அவங்க லைட்டாக மைக்கு கழட்டினா கூட பிக் பாஸ் வந்து சீக்கிரம் போடு போடு அப்படின்னு சொல்லிடுறான். நீ தூங்கும் போது வேணா ஜோன் அவுட் ஆகிக்கோ, ஏன்னா தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீ போட்டு ஏதாவது புலம்பிட்டு இருக்கலாம், மைக்கை தூக்கி போட்டு கூட தனியாக நீ ஜோனுக்கு போய்க்கோ, மைக் இல்லாமல் நீ வெளியே போனாலே நீ மைக் கூட தான் போகணும்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறப்ப நேற்று நைட் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது அரோராவை வந்து தூக்கி சுற்றிட்டான் Kamrudin. அது சுற்றினோடனே நம்ம இவங்களுக்கு வந்து செம்ம காண்டாயிடுச்சு. ஏற்கனவே பிடிக்கல Kamrudin வந்து அரோரா பக்கம் பேசுறது அப்படிங்கிறது. ஏன்னா திருப்பி அவள் இழுத்து இழுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபீலிங்ஸ் கூட ரொம்ப விளாட்றான் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஓகே, ஸோ அதுபடி இவனும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம் ஆடுறான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. Kamrudin வந்து நல்ல டபுள் கேம் விளாட்றான். ஓகே, அரோரா கிட்ட வந்து அரோராவை வந்து வேணும்னு சொல்லி பேசிட்டு நான் வெளியே போய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து எனக்கு அப்படிலாம் இல்லை, சும்மா சர்ஃபேஸ் லெவலில் தான் அங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருந்தான். மதியானமே ஒரு வட்டம் மாட்டினான். பட் அந்த கிச்சலக்கா பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சமாளிச்சிட்டான். இப்போ வந்து ஏன் நீ தூக்குனேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, அது ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கு கண் ரொம்ப பொசசிவாக இருக்குடா, எனக்கு பார்த்தா எனக்கு வந்து அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி எனக்கு வந்து ஃபீல் வந்து எனக்கு கொடுக்குது, ரொம்ப பொசசிவாக இருக்குது. எனக்கு தூக்கி நீ பண்ணு அது பிரச்சனை இல்லை, நீ பண்ணாதன்னு சொல்ல மாட்டேன், பட் என் கண்ணு முன்னாடி நீ பண்ணாத, ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் நீ இப்படி தான் பண்ணுற, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரியா? ஏய் அப்போல்லாம் இல்லடி, லவ் அப்படின்னா நான் வந்து பண்ண மாட்டேன், நான் வந்து இப்படிதான் ஒரு வாழ்க்கையில் வச்சுருந்தேன். ஏன்னா லவ் பண்ணால் நம்ம போய் இப்போ நிற்கிறோம், எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, இல்லை அவங்க வீட்டில் ஒத்துக்கல அப்படின்னா அது வந்து கேன்சல் ஆயிரும் திருப்பி. அது எதுக்கு நமக்கு தேவையில்லாமல், அதனால் லவ்வே நான் வேணாம்னு சொல்லி தான் விட்டுட்டு இருக்கேன். பட் உன் மேலே எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது, அதை வெளியே நான் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நீ இப்படி தான் சொல்லுவேன், ஆனால் வெளியே போய் நீ பண்ணுவியாங்கிறது எனக்கும் தெரியல சொல்லி Kamrudin சொல்கிறான். இல்லைடா நீ இப்படிலாம் பண்ணனா நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்கிறான். கரெக்டு தானே? இவன் வந்து இப்படியே அரோரா கிட்டே இங்கேயே சுற்றுறான் அப்படிங்கிறப்ப வெளியே போனால் எத்தனை பேரை சுற்றுவான், அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனாலே Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே போ, இங்கே இருக்கிற ஜாலியாக இருந்துட்டு எல்லா பொண்ணுங்களும் யூஸ் பண்ணிட்டு போவோங்கிறது தான் கமருதீனுடைய பிளான். அவர் அப்படியே அவன் வந்து ஃபைனல் வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான். விஜய் விசால் அடி போனான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாப்புல. சரியா? பாரு இந்த இடத்துல உஷாராகணும், உஷார் ஆகலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இதுக்கு மேலே ஒன்று பேசணும்னு சொல்லிட்டு மைக்கை வந்து கலட்டுன்னு சொல்லிட்டு அவங்க தான் அவனை கழட்டி விட்டுட்டு அடுத்து இவங்க வந்து கீழே இறக்கிடுறாங்க. மைக்கை இறக்கி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாரு. அம்மா மைக்கு போடுங்கம்மா அப்படின்றார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாரதி வந்து சாரி பிக் பாஸ் சொல்லிட்டு போடுறாங்க. இதுக்கு வார்னிங்கே வந்து விஜய் சேதுபதி போன வட்டம் வந்து கொடுக்கல. அது முந்தின வட்டம் ஒரு தடவை சொன்னாங்க, பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணாங்க. அப்பயும் வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த வாரம் வந்து கொடுக்கல. இந்த வாரம் ஆச்சு அட்லீஸ்ட் இந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணணும். ஓகே, அட்ரஸ் பண்ணணும்னா எப்படி அட்ரஸ் பண்ணணும்? நம்ம மும்தாஸை வந்து சீசன் 2ல் கமல் சார் வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பார். அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வேற லெவலில் இருக்கும். அந்த மாதிரி இவங்களை ஒரு தரமான சம்பவம் செய்யணும். ஓகேங்களா? அது செய்வாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா மும்தாஜ் வந்து மைக்கு நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் போடக்கூடாது, மைக்கை நீங்கள் போட்டு அங்கே தான் உட்காந்துருக்கணும். ஒரு இடம் சொல்லிட்டார் கமல் சார், கார்டன் ஏரியா பக்கத்தில் இருக்க அங்கே மட்டும் தான் நீங்கள் உட்காந்து எந்திரிச்சு போகக்கூடாது, அங்கே உட்காருங்க, மைக் போடாமல் இருங்க, நான் சொல்கிற வரைக்கும் அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் நீங்கள் உட்காந்துக்கணுன்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு ஹார்ஷான தண்டனைகள் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். பட் அதை விஜய் சேதுபதி பண்ணுவாராங்கிறது தெரியல. அடுத்து ஆதிரையும் கனியும் பேசிகிட்டு இருக்கும்போது பாரதி யாருக்கு ஓட்டு போட்டிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும், சபரிநாதன் போட்டிருப்பா, ஏன்னா 3 வாரம் வந்து இல்லை இல்லை அப்படின்னு கனி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப சரி ஓகே பாரதி போடட்டும், அவள் கரெக்டாக தான் யோஸ் உண்மை போடுவா, அவள் ஓட்டை வேஸ்ட் பண்ண மாட்டான், அந்த மாதிரிலாம் அந்த நாலேஜ்லாம் இருக்குது. அப்புறம் யார் போக போகிறா, எப்படி 15 பேர் இருக்கோம், இன்னும் ஒரு 6 வாரம் தான் இருக்குது, ஸோ இந்த வாரம் போயிடுச்சுன்னா 5 வாரம் தான் அடுத்து, என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இன்னும் 4 5 6 வாரம் தான், எப்படி 15 பேர் இருக்காங்க, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த வாரம் 1 போனாலும் அடுத்து 2 போனாலும் 13 12 பேரில் இருப்போம் 4 வாரத்தில். அப்புறம் ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சு தூக்கினா தான் டாப் 5ஆ, ஐயோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அது சொல்கிறாங்க மிட் வீக் எவிஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம்ல மிட் வீக் எவிஷன்ட்டு. ஸோ அதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். ஸோ இந்த வாரம் அவ்வளோதான் வச்சாங்கன்னா பட்டைய கலப்பு மிட் வீக் எவிஷன்லாம். ஆனால் இந்த வாரம் வந்து நாமினேஷனே 7 பேர் அப்படிங்கிறப்ப டபுள் எவிஷனோட முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். மிட் வீக் எவிஷன் வச்சு டபுள் எவிஷன் வச்சாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிடும் சோழி அப்படின்றதுனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து போக போகுதுன்னு. சரியா? இதுதான் டிஸ்கஷன் நைட் 2 நடக்குது. அடுத்து இன்னொரு ஒரு வீடியோ நான் போடுறேன், அதில் ஒரு 2 டிஸ்கஷன் போகுது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? ஓகே, உங்களுடைய கருத்துக்கள்.